இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முப்பத்தி ஆறு சென்ட் லேண்ட் தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு தார் ரோட் முகப்பில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. முப்பத்தி ஆறு சென்ட்டுமே நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இடத்த க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக நிறையா தோப்புகளோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் பூமியும் கூட. புளியங்குடியில் நல்ல ஒரு பெரிய ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ப்ராப்பர்ட்டியோட மொத்த எக்ஸ்டென்ட் முப்பத்தி ஆறு சென்ட் தார் ரோட்டு மேலேயே இருக்குது. தார் ரோட்டில் இருக்கிற லேண்டுக்கு எப்போவுமே வேல்யூ அதிகமாக தான் இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே குளங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு. நம்ம இடத்துக்கு அப்படி வடக்கு புறமாக தார் ரோட் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர் சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டி வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ரிட்டையர் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ஒரு பெரிய லேண்ட் வாங்கி அதில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாகவே பசுமையான தோப்புகள் தான் அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.